சோஷியல் மீடியால எந்தெந்த ராசிகள்லாம் வந்து அதிகமா கேலி கிண்டலுக்கு ஆளாக போறாங்க?
அதாவது கேலி கிண்டல் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருவருடைய சுகாதாரம், ஒருவருடைய நிலை, ஒருவருடைய வேல்யூபிள், அவங்க எந்த ஹை போஸ்டில் இருக்காங்க, இல்லை ரொம்ப மோசமாக இருக்காங்க அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, தராதரம் தெரியலை அப்படின்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா. அப்படி இருக்கும்போது அவங்கள ரொம்ப ஏளனமாக பார்க்குறது.
நான் ஏன் இந்த கொஸ்டின் கேட்டேன்னா, இன்னைக்கு வந்து எல்லாமே சோஷியல் மீடியா தான், அதனாலதான் கேட்குறேன்.
ஆமாம். இப்போ மீடியாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் வச்சுக்கிறோன்னு இப்போ நம்ம நினைக்கிறது இல்லை. அவங்கவுங்க செல்ஃபிஷாக இருக்கிறதுக்கு மீடியாக்கள் இப்போ அதிகமாக போச்சு, யுகமும் அந்த மாதிரி மாறிவிட்டது. அந்த வகையில் இருக்கும்போது அப்போ அவங்களுடைய தசா புத்தி அவங்க ஜாதகத்தில் எந்தெந்த ராசிங்கிறத அவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்து இருந்துக்கிட்டாங்கன்னா இதுலேருந்து அவங்க தப்பிச்சுக்கிறலாம். அப்போ எந்தெந்த ராசி இருந்துக்கிறது உங்களுக்கு இந்த மாதிரி கேலி கிண்டலுக்கு வருதுன்னா விருச்சகம் தான் முதல்ல வரும். ஏன் விருச்சகம் வருதுன்னா தேவையில்லாத திங்கிங் அவங்களுக்கு தான் வரும். விருச்சகத்துக்கு தேவையில்லாத திங்கிங் அவங்களுக்கு தான் முதல் பாயிண்ட். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சந்திரன் நீச்சம், சந்திரன் நீச்சமாகும்போது மனசை போட்டு அங்கே வந்து என்ன ஆகும்னா குழப்படி பண்ணும். அப்போ குழப்படி பண்ணும்போது எந்த வேலை வேணாலும் செய்யலாம், யார் என்ன வேணாலும் பண்ணும்போது அங்கே கேலி கிண்டலுக்கு அவங்க ஆளாகக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ விருச்சகத்துக்கு அப்போ கொஞ்சம் அவங்க என்ன பண்ணும், அதை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணும், அவங்களுக்கு பிடிச்ச தாய் பேர், அவங்களுக்கு பிடிச்ச தகப்பன் பேர், அவங்களுக்கு பிடிச்ச குலதெய்வம் பேர், அவங்களுக்கு பிடிச்ச தெய்வம் பேரை தியானம் பண்ணால் அது. ஏன்னா விருச்சகம்னாலே நோய், விருச்சகம்னாலே காலபுருஷனுக்கு 8ஆம் இடம். காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் போது ரொம்ப கவனமாக இருக்கணும் விருச்சகத்தில். அப்போ அதுக்கு வரும்போது அவங்களுக்கு அதனுடைய தாக்கங்கள் நிறைய இருக்கும். அப்போ கவனமாக இருக்கணும் இந்த சோசியல் மீடியாக்களில். அடுத்தது வந்து மேஷம். மேஷத்துக்கு ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா அதே தான். அதாவது விருச்சகத்துக்கு என்ன அதிபதி செவ்வாயோ அதே அதிபதி தான் மேஷத்துக்கு இருக்காரு. ஆனால் விருச்சகத்துக்கு 8ல் இருக்காரு, மேஷத்துக்கு இந்த 3 மாதத்துக்கு எந்த பயப்பட வேண்டியதில்லை. அடுத்து வரக்கூடிய ஏழரை சனி ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அந்த ஏழரை சனி 33க்கு மேலே ஏழரை சனி ஆரம்பிக்குதுல, வயதுக்கு ஏற்றார் போல, அந்த வயதுக்கு ஏற்றார் போல நீங்கள் பார்த்துக்கிறோன்னா அப்போ தான் அந்த தராதரம் கரெக்டாக இருக்கும், ஒரு சராசரியான வாழ்க்கைக்கு வரும். இல்லைன்னா அது கேலி கிண்டலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு.